உங்களுக்கு சத்தம் கேட்குது அப்படியா? வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம், வணக்கம். கேக்குது, கேக்குது.
ஆ ஆக நாம் அந்த 100ஆம் பக்கம், அந்த 90ஆம் பக்கம், 99ஆம் பக்கத்தை பலமுறை படிக்கணும். எந்த நோய் இதுதான் அடிப்படை.
ம்.
அதை உள்வாங்கிக்கணும். ஏன்னா இது இப்போ என்ன சொல்ற விஞ்ஞானிகள் என்ன சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, மருத்துவ ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் பெருங்குடலுக்கும் மூளைக்கும் நெருங்கிய நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு மருத்துவ ஆய்வு சொல்லுது. அமெரிக்காவில் இருக்கிற ஹார்வர்டு பல்கலைக்கழகம் மருத்துவ அமைப்பு, அப்புறம் கொலம்பியா யூனிவர்சிட்டி, கொலம்பியா யூனிவர்சிட்டியில் அமெரிக்காவில் இருக்கிற கொலம்பியா யூனிவர்சிட்டியில் இருக்கிற மருத்துவ ஆராய்ச்சி மையங்கள், ஹார்வர்டு யூனிவர்சிட்டி இருக்கிற மருத்துவ ஆராய்ச்சி மையங்கள், இந்த மாதிரி பெருங்குடல் கெட்டு போச்சுன்னா, அதாவது பெருங்குடல் கெட்டு போச்சுன்னா என்ன அர்த்தம் அதுக்கு பேரு? அல்லது பெருங்குடலுக்கும் மூளைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அப்ப இங்கே தான் சொன்னாங்க, அந்த காலத்திலே சொன்னாங்க, குடலை கழுவு குடலை கழுவுன்னு சொன்னாங்க. இந்த குடலை கழுவுதல் அப்படிங்கிற பழக்கம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு, இந்தியாவில் எங்கேயும் கிடையாது. இது பல ஆயிரம் ஆண்டுகளாக சித்தர் பெருமக்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வைத்தியம், சாதாரண வைத்தியம், அவங்க வீட்டுக்கு வைத்தியம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது நோய் வந்துட்டா 2 நாள் சாப்பிடாம இருக்கிறது, 2 நாள் சாப்பிடாம இருக்கிறது, நீரை வந்து அது உணவுங்கன்னா மனம் விரும்பிய உணவை சாப்பிட மாட்டாங்க. என்னது? மனம் விரும்புகின்ற உணவை சாப்பிட மாட்டாங்க. 2 நாள் அந்த நீரை மட்டும் அருந்துவாங்க. அருந்திய பூரா விஷமெல்லாம் போனதுக்கு அப்புறம் மீண்டும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தப்பு பண்ணுவாங்க. இந்த மனம் விரும்புகின்ற உணவை சாப்பிட்டு மீண்டும் கெடுத்துக்குவாங்க. இதுதான் இங்க பண்டைய சாதாரண மக்கள் செஞ்சது. யோகிகள் அப்படி அல்ல. யோகிகள் எப்பயுமே தூய்மையா இருப்பாங்க, உணவு பழக்கத்துக்கு வச்சுக்க மாட்டாங்க. சாதாரண மக்கள் உணவு பழக்கத்துல இருப்பாங்க, கெட்டு போச்சுன்னா உணவு பழக்கத்தை விட்டுருவாங்க. சாதாரண மக்கள் உணவு பழக்கத்தை வைத்துக் கொள்வார்கள், கெட்டு போச்சுன்னா உணவு பழக்கத்தை விட்டுருவாங்க. கேக்குதே இல்லையா?
இல்லையா?
திருப்பி சொல்லுங்க.
அதான் சாதாரண மக்கள் வந்து உணவு பழக்கம் டேஸ்ட்டுக்கு போயிடுறாங்க ஆசையில. ஆனா சித்தர்கள்லாம் அப்படி கிடையாது.
ஆ
அவங்க வந்து உணவுல கரெக்டா அவங்க இதை மெயின்டைன் பண்றாங்க.
சரி, அப்படி பழங்கால அதே சாதாரண மக்கள் பெரியவங்க என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, நோய் வந்துடும். நோய் வந்ததுக்கு அப்புறம் 2 நாள் 3 நாள் அப்படியே அமைதி, தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு அமைதியா இருப்பாங்க. 3வது நாள் எல்லா விஷம் வெடிக்கல போயிடும், இல்லை வாந்தியில போயிடும், வெடிக்கல போயிடும், வாந்தியர் போயிடும். அப்புறம் 3 நாள் கழிச்சு பழையபடி மனம் விரும்புகின்ற அதே உணவை சாப்பிடுவாங்க. அது கூட நல்ல வைத்தியம் தான். அது கூட நல்ல வைத்தியம் தான். அது கூட
நல்ல வைத்தியம் தான். 3 நாள் தண்ணியிலேயே இருக்கணும்.
எப்ப நான் சொல்றது 100 வருஷத்துக்கு முன்பாக, 70 வருஷத்துக்கு முன்பாக எனக்கெல்லாம் நல்லா தெரியும், சொல்லியிருக்காங்க, பாட்டிலாம் இருப்பாங்க.
இப்ப யாரும் இருக்கிறதில்ல.
இப்ப யாரும் இருக்கிறதில்ல.
அவங்க அப்ப நாங்க கேட்போம் என்ன பாட்டின்னு கேட்டா, ஆமா 3 நாள் அப்படியே சொல்லுவாங்க. காய்ச்சலா இருக்குது 3 நாள் போட்டுருவோம். ஏங்க இப்ப நான் சாதாரண அது வந்து நாம அப்ப சொல்லுவாங்க எங்களுக்கு புரியல. அது ஆசைக்கு திங்கிறோம் இல்லையா? தினம் ஆசைக்கு திங்கிறோம் இல்லையா? அது உடம்புல சேர்ந்துக்குது.
ஆ.
நாங்களாம் 1000 வருஷமா பண்றோம். வா சொல்லுவாங்க தாத்தா காலத்துல தாத்தா காலத்துல இருந்து நாங்க பண்ணிட்டு வருவோம். எங்க தாத்தா சொல்லுவாரு, எப்ப உடம்பு கெட்டு போச்சுன்னா 3 நாள் தண்ணி குடிச்சிட்டே இருந்துக்கோ.
ஆ.
3வது நாள் வெளிக்கு போயிரும். எல்லா விஷமும் போயிரும். வயிறு சுத்தமாகுமாங்க. அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சதுக்கு அப்புறம் பழையபடி அவங்க என்ன விரும்புறாங்களோ அது சாப்பிடுறது. அதாவது என்ன மனம் விரும்புதோ அதை மட்டும் சாப்பிடுறது. அங்கதான் விஷயமே இருக்குது. சரி.
மறுபடியும் பழையபடி.
ஆமா. அவங்க பெரியவங்க சொல்லுவாங்க. என்ன பண்ணலான்னு கேட்டா, அப்ப நீங்க 3 நாள் கழிச்சதுக்கு அப்புறம், நீங்க விரும்புவதை சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அந்த விரும்புவதை சாப்பிடும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, பழையபடி பழைய குருடி கதவை திறடின்னு இங்க போயிருவாங்க. ஏன்னா யாருக்கும் அந்த விவரம் தெரியாது. நீண்ட நாள் வாழணுங்கிற எண்ணம், நீ இப்படி இப்படி சுத்தப்படுத்தினா சமாதிக்கு போலாம், உயிர்நிலைக்கு போலாங்கிற சாதாரண மக்களுக்கு சொல்ல மாட்டாங்க. அது சொன்னாலும் அவங்க பயப்பட்டுறனால சொல்றது இல்லை. ஆனா இந்த மருத்துவத்தை தெரிஞ்சுக்குவாங்க. அதனாலதான் அவங்க 80 ஆண்டு, 90 ஆண்டு, 100 ஆண்டுல வாழ்ந்தாங்க. புரியுதுங்களா? ஆனா அவங்க பிறருக்கு வைத்தியம் பண்ண முடியாது. தனக்கு வைத்தியம் பண்ணிக்குவாங்க, மீண்டும் சாப்பிட போயிடுவாங்க, மீண்டும் வைத்தியம் பண்ணிக்குவாங்க, மீண்டும் சாப்பிட போவாங்க. மீண்டும் இது வந்து தனக்கு வைத்தியம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப நாம அப்படி இல்லை, உலகத்துக்கே வைத்தியம் பார்க்கிறோம். என்னது?
இங்க சொல்ற வழி இது.
இதுல அப்ப உடம்பு என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, சரி அப்படி பிறருக்கு வேலை இருக்கா உங்களுக்கு? வேலை இருந்தா விட்டுறலாம். சரி பரவாயில்ல சொல்லி முடிச்சுக்கிறேன். இதுதாங்க ஐயா, இதுதான் வந்து இதைத்தான் வந்து ஒரு அந்த 3 நாள் என்ன பண்ணுவோன்னு கேட்டீங்கன்னா, நீரை மட்டும் அருந்தி எங்கேயும் போகாம கட்டில படுத்துக்குவாங்க. படுக்க படுக்கையா இருப்பாங்க. 3 நாள் கழிச்சு அவங்களே எந்திரிச்சுக்குவாங்க. அவங்களே எந்திரிச்சு உள்ளுக்குள்ள மஞ்ச மஞ்சளா போயிடுவாங்க. வாந்தி எடுப்பாங்க, மஞ்ச மஞ்சளா போயிடும், வெடிக்க போயிடும், எல்லாம் போயிடும். உடனே அந்த காய்ச்சல் தலைவலி எல்லாம் 3 நாள்ல ஓடியே போயிடும். ஏன்னா 3 நாளுக்குள்ளே இந்த உடம்பு ரெடி பண்ணிக்கும். 3 நாளுக்குள்ளே அப்படியே சுத்தமா.
அவங்க இருந்து இருந்து அது இருந்து இருந்து பழகிட்டாங்க.
வருஷத்துக்கு எனக்கு தெரியல, வருஷத்துக்கு ஒரு தடவை இருப்பாங்க. எனக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை 2 தடவை இருப்பாங்க. எங்க பாட்டிலாம் இருப்பாங்க. வருஷத்துக்கு 3 நாள் பேசாம இருப்பாங்க. எங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. அப்புறம் 3 நாள் கழிச்சு பழையபடி சாதாரண உணவு வழக்கம் போல அந்த சோறு திங்கிறது, குழம்பு ஊற்றி தான் தின்னுட்டு இருப்பாங்க. அப்புறம் 6 மாசம் கழிச்சுங்க அவங்களே செய்வாங்க. இப்படி அவங்களே கணக்கு போட்டு செய்வாங்க.
ஆ.
ஏன்னா இன்னைக்கு 3 நாள் நீர் விரதம்னு சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் புரியாது.
ம்.
அப்ப என்ன சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நீச்ச தண்ணி மட்டும் எடுத்துக்குவாங்க. வெங்காயம் இரவு வெங்காயம் போட்டு வச்சிருவாங்க. வெங்காயம் உப்புக்கல் மோர், வெங்காயம் உப்புக்கல் மோர் போட்டு பாருங்க விவரமா செஞ்சாங்க.
ஆ. ம்.
அரிசி நீத்த அரிசி தண்ணி ஒரு அவருக்கும் தனி ஆக்குவாங்க.
ம்.
சும்மா கைப்பிடி 2 கைப்பிடி போட்டு கொதிக்க வச்சு தண்ணி நிறைய ஊற்றி வச்சிருவாங்க. ஊற்றிட்டு மோர் வந்து ஒரு டம்ளர் மோர் ஊற்றிடுவாங்க.
ம்.
பழைய மோர் ஊற்றி விட்டுருவாங்க. வெங்காயம் அரிஞ்சு வெங்காயத்தையும் வெங்காயம் இருக்குல்ல, வெங்காயம் பச்சை மிளகா உப்பு கல் எல்லாம் அம்மியில் வச்சு அரைப்பாங்க.
ம். ம்.
நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி அதில் கலக்கி விட்டுருவாங்க.
ஆ.
கலக்கி விட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை அரைச்சி உள்ள ஊற்றிடுவாங்க. இல்லை வெறும் அம்மியிலே அரைப்பாங்க. அப்புறம் பூண்டு ஒன்று அரைச்சி உள்ள ஊற்றிடுவாங்க. ஊற்றிட்டு எல்லாம் அரைச்சி இரவே வச்சிருவாங்க. வச்சுட்டு அது பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சோன்னு ஒரு இவ்வளோதான் பழைய சோறு தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 லிட்டர் தண்ணி இருக்கு அதில்.
ஆ.
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கு.
ஆ.
இளம் நிறம் பார்த்தீங்கன்னா இளம் பச்சை நிறத்தில் இருக்கும். ஏன்னா அது கொத்தமல்லி சாயம் இருக்கும், கொத்தமல்லி தழை சாயம், கருவேப்பிலை தழை சாயம், பூண்டு சாயம், பூண்டு மணக்கும்.
ஆ.
பார்த்தா அவ்வளோ கும்மு கும்முன்னு மணக்கும். என்னது
வணக்கம். ஓகே.
சாப்பிட்டு பார்த்தா அருமையா இருக்கு.
பூண்டு.
அப்புறம் ஏப்பா எனக்கு ரொம்ப என்ன பாட்டி நல்லா இருக்குன்னா குடி அப்படிம்பாங்க. குடிச்சா அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த கீழே அந்த மேலே தண்ணி வர வரைக்கும் அப்படியே குடிச்சிருவாங்க. அந்த கீழே இருக்கிற சோறை சாப்பிட மாட்டாங்க அந்த 3 நாளைக்கு.
ஆ.
அந்த 3 நாள் கழிச்சு சோத்தை தூக்கி வெளியே வீசிடுவாங்க, நாய்க்கு போட்டுருவாங்க.
ஆ.
அது மோந்து பார்த்து சாப்பிடாது, அது ஒன்னுலேருந்து போயிடும்.
அதான், அதான்.
அப்புறம் செடிக்கு போடுவாங்க. அப்புறம் அது தலைக்கு தேய்ப்பாங்க. அந்த சோத்தை வந்து தலைக்கு தேய்ப்பாங்க. 3வது நாள் அந்த சோத்தை தலைக்கு தேய்ச்சி குடிச்சிருவாங்க.
ஓஹோ!
அந்த மிச்சமான சோறு இருக்கு பார்த்தீங்களா, பார்த்தா பல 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 மூஞ்சியெல்லாம் பார்த்தா பல பலன்னு ஆயிரும்.
ஆ.
மூஞ்சி தலையே அந்த முடியெல்லாம் பல பலன்னு இருக்கும்.
ஆ.
அந்த இந்த 3 நாள் இருக்கிற சோறு வந்து அந்த உள்ள இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்துரும். நான் செஞ்சிருக்கிறேன் அந்த காலத்துல.
ஆ.
இதெல்லாம் இருந்தது. இதுதான் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். வேற என்ன சந்தேகம் உங்களுக்கு?
இந்த இந்த பொடு இருக்கிறது கூட தலையில கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் வந்து சளி தானாய்யா?
ஆமா ஆமா ஆமா.
அதுவும் சளி தான்.
அதாவது இந்த மாதிரி பக்கத்துல யாரா பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய மிகப்பெரிய பொக்கிஷம் கோடிக்கணக்கான பல வருடங்களில் நாம் இயற்கையோடு சேர்ந்து செய்த சாதனை. மண்ணும் கல்லும் மனிதனாக மாறியிருக்கிறது. சித்தம் என்பது இங்க பாருங்க, சித்தம் எனப்படுவது விருத்திகளை ஒடுக்குதலாகும். இந்த விருத்திகளை ஒடுக்குதல் ஆகும். சித்தத்தை ஒடுக்கணும். அப்ப இந்த 3 நாள் சித்த ஒடுங்கி இருப்பாங்க. அந்த 3 நாள் சித்த ஒடுங்கி இருப்பாங்க. அப்ப யோக சூத்திரம் பசியை வென்றவனுக்கு அவனுடைய சித்தத்தின் விருத்திகள் பெரும்பகுதி ஒடுங்கி விடுகிறது. ஆசனத்தில் மாதக்கணக்கில் அவனால் நிலைத்திருக்க முடியும். விண்வெளி சக்தியான பிராணத்தில் அவன் வாழ்வதால் பிராணாயாமம் இயற்கையாக அவனுக்கு அமைந்து விடுகிறது. இது மிகப்பெரிய பொக்கிஷம். கோடிக்கணக்கான வருடங்களில் நாம் இயற்கையோடு சேர்ந்து செய்த சாதனை. மண்ணும் கல்லும் மனிதனாக மாறி இருக்கிறது. விஞ்ஞானம் இயற்கையிலிருந்து பாடம் கற்றுக்கொள்கிறது. விஞ்ஞானம் எங்கிருந்து பாடம் கற்றுக்கொள்கிறது? இயற்கையிலிருந்து பாடம் கற்றுக்கொள்கிறது.
நீர் தமிழ்.
பகுத்தறிவை தாண்டிய அண்டவெளியோடு, அதாவது பகுத்தறிவை தாண்டிய அண்டவெளியுடன் உயிருக்கு ஏற்பட்டுள்ள உறவு என்பதை நம் கல்வி முறை உணர வேண்டும். நான் ஏற்கனவே எழுதியபடி கீழே நாட்டு அறிவு அண்டவெளியிலிருந்து தொடங்குகிறது.
ஆரம்பித்து சிறிய விஷயங்களை விளக்குகிறது. மேல்நாட்டு அறிவு பகுத்தறிவு இன்னும் தாண்டவில்லை. இதனால் தான் கல்வித்துறையில் பெரிய பிரச்சனை ஏற்படுகிறது. அதாவது நம்மளுடைய கல்வி சின்ன சின்ன விஷயங்களை கூட ஆராய்ச்சி பண்ணுது, சின்ன சின்ன விஷயங்களை ஆய்வு செய்கிறது. நாம் ஏற்கனவே எழுதியபடி கீழ்நாட்டு அறிவு அண்டவெளி தொடர்பிலிருந்து ஆரம்பிக்கிறது. சிறிய விஷயங்களை விளக்குகிறது. மேல்நாட்டு அறிவு பகுத்தறிவு இன்னும் தாண்டவில்லை. மேல்நாட்டு அறிவு இன்னும் பகுத்தறிவை தாண்டவில்லை. இதனால் தான் கல்வியில் பிரச்சனை ஏற்படுகிறது. பரிணாம சித்தாந்தமும் கிழக்கு நாடுகளும் மேற்கு நாடுகளும் சேர்ந்து ஒப்புக்கொள்ளும் ஒரு கொள்கை நாம் அதிலிருந்து ஆரம்பிப்போம். அதாவது இந்த பரிணாம சித்தாந்தத்துல சேர முடியும். அதனாலதான் இந்த பரிணாம சித்தாந்தத்துல தான் ஒன்று சேர முடியும். வேற எந்த சித்தாந்தத்துல ஒன்று சேர முடியாது. மற்றதால் எதிரும் புதிரும் மதம், சாதி, அரசியல் இதில் வரவே முடியாது.
ஆ.
மதத்துல வர முடியாது, அப்புறம் அரசியல்ல வர முடியாது, அப்புறம் சாதியில வர முடியாது. ஆனால் பரிணாம சித்தாந்தத்தில் மட்டும்தான் நாம் வந்து என்ன வர முடியும், ஒன்று சேர முடியும். இந்த பரிணாம சித்தாந்தத்தை தான் நம்ம என்ன பேசுறோம், சரிங்களா? பசியை பரிணாம சித்தாந்தத்தின் படி தான் ஒன்று சேர்றோம், சரிங்களா?
ஆமா. ஆ.
சரி. அப்புறம் அந்த மருத்துவர் என்ன ஆனார்? மருத்துவர் பெண்மணி என்னன்னாங்க? நல்லா இருக்காங்களா?
இன்னும் கேட்கலையா? அவங்க சொல்கிறத நம்ம சொல்லி போடுறோம். என்ன அவங்க ஒரு ஆர்வம் இருக்கணும்ல. ஆர்வம்னா அக்கறை இருக்கணும். ஏதோ ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டோம்னு அவங்க பாட்டுக்கு இருந்தா, நான் இன்னும் கேட்கல, கேட்குறேன்.
அப்புறம் நேற்று ஒருத்தர் ஆர்வமா கேட்டார், பெரியப்பாவை சித்தப்பாவை யார் ஆர்வமா கேட்டாரு?
ஆ, அதான் அந்த ஆள் கேட்டு அப்புறம் போயிட்டாரு.
அதோட முடிஞ்சு போச்சா?
ஆ, மறுபடியும் இன்னும் பார்க்கல.
அவரு போய் இல்ல, அவரு போய் சம்பந்தப்பட்டவர்கிட்ட உடனே சொல்லணும், போன் போட்டு சொல்ல வேண்டியதுதானே.
ஆ, அவங்க சொந்த மச்சன்சி மகதான்.
சரி, உடனே போன் போட்டு சொல்ல வேண்டியது. எனக்கு தகவலை ஒரு அடுத்த வினாடி இந்த மாதிரி ஒன்று இருக்குன்னு சொல்ல வேண்டியது. அப்புறம் அவங்க விருப்பப்பட்டா செய்யறாங்க, விருப்பம்னா போறாங்க. நாம ஏங்க கவலைப்படணும்?
சொல்லிட்டான், இன்னைக்கு பண்ணி பார்க்குறேன். என்ன பண்ண.
சரி சரி, வச்சிருங்க. அப்புறம் நான் அப்புறம் மறுபடியும் பேசுறேன். வச்சுட்டுங்களா?
அப்புறம் 3 மணிக்கு
ஆ ஆமா, 2 மணிக்கு பார்த்துக்கலாம்.
2 மணிக்கு வரேன்.
ஆ வாங்க, தகவல் கேட்டு சொல்லுங்க. நன்றி நன்றி. ஆனா நல்லா இல்லை.
சரியா, நன்றி.
ஆனா ஒரு மாசத்துல ஒரு மாசத்துல கொடுத்துடலாம்.